Praise the Lord. இயேசுவுக்கள் அன்பான இறை உறவுகளே, இறை வார்த்தையாக எரேமியா பதினைந்தாவது அதிகாரம் இருபதாவது இறை வார்த்தை. நான் உன்னை அவர்கள் மேல் வலிமை வாய்ந்த வெண்கலச் சுவராக்குவேன். அவர்கள் உன்னோடு போராடுவார்கள், ஆனால் வெற்றி கொள்ள மாட்டார்கள். ஏனெனில் உன்னை காக்கவும் பாதுகாக்கவும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்கிறார் ஆண்டவர். என் அன்பு இறை உறவுகளே, நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்ட ஆண்டவராக இருக்கிறார் என்பதை பாருங்கள். அவர்கள் எதிரிகள் உன்மேல் போராடுவார்கள். வரும் பிரச்சனை வரும், போராட்டம் வரத்தான் செய்யும். ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகளை அவர்கள் வெற்றி கொள்ள முடியாது. ஏனென்றால் அவர் நமக்காக யுத்தம் செய்கிற தேவன். நீங்கள் அமைதியாக இருங்கள், நான் உங்களுக்காக யுத்தம் செய்கிறேன் என்கிறார் ஆண்டவர். ஆம் அன்பு தேவ பிள்ளைகளே, இதோ அவர் நம்மை பாதுகாக்கிறார், கவசமாக பாதுகாக்கிறார். எப்படிப்பட்ட தெய்வத்தை நாம் கொண்டிருக்கிறோம். அந்த ஆண்டவருக்கு நாம் பணி செய்வோம். அந்த ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போம். ஆண்டவர் நம்மை வழிநடத்துவார், சந்ததியை வழிநடத்துவார். இதோ நம்மை காக்கும் கேடகமும் வெற்றி வாளும் அவரே. ஆமேன்.